ஆக மொத்தத்துல முத்துக்குமரன் அவர்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாருமே உண்மையா இல்லை. இது வந்து பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல வந்து ஆரி அவர்களுக்கு ஒரு மக்கள் படை இருக்கு அப்படின்னு அங்க இருந்த அன்பு கேங்குக்கும் சரி, அந்த மற்றும் ஆரி அவர்களை பிடிக்காதவர்களுக்கும் சரி, வெளியில அவர் வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆரியோட மாஸ் வந்து அவங்களுக்கு தெரியும். நிஷா வந்து கொஞ்சம் நிஷா வந்து ஆரிக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. அது வரைக்கும் ஆரியை வந்து ஒரு கிள்ளுக்கீரையா தான் வந்து எல்லாரையும் கிள்ளுக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே தான் வந்து எல்லாரும் வந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க அந்த பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல. இப்போ பிக் பாஸ் எயிட் தமிழ்ல முத்துக்குமரன் அவர்கள் ஆரம்பத்தில இருந்தே ஆரிய போல ஒரு போட்டியாளரை நம்மளுடைய தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள் மக்கள் வந்து பார்க்க ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். நாலு வருஷம் தவம் இருந்தார்கள். ஆரிய போல ஒரு மனிதர் வந்து நமக்கு கிடைப்பாரான்னு வந்தார் முத்துக்குமரன். முத்தா ஜொலிக்கின்றார். அப்ப அது அப்படியே நடக்குது. அந்த தேஜாவு அப்படின்னு வாங்கல, நடந்தது திரும்ப நடக்குது அப்படின்னு அப்படியே ஆரிக்கு நடந்தது இங்க முத்துக்குமரன் அவர்களுக்கு ட்ரிபிளா நடக்குது கொடுமைகள். அதுல Sachana அவர்கள் சொன்ன விடயம் தான் வந்து கண்டிப்பா இப்படி இருந்துச்சு, சரிங்களா? சரியா, முப்பது முப்பத்தொரு வயசு Soundariyaவே அந்த மேச்சூரிட்டி இல்லாம கேவலமா நடக்கக்குள்ள இந்த இருபது வயசு பொண்ணோட இதை வந்து நாம பெருசு படுத்த வேணாம் என்றாலும் நான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன், சரிங்களா? முத்துவை வந்து எப்படி எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு. அதற்கு காரணம் இந்த Soundariya கிட்ட இருக்கிற அந்த காசு முத்துக்கிட்ட இருந்திருந்தா ஒட்டுமொத்த பேர் முத்துவை வந்து கொண்டாடி இருப்பாங்க. ஸோ அப்ப நினைச்சு பாருங்க, இந்த உலகம் வந்து நிறத்துக்கும் மஞ்சரி மட்டும் இந்த வெள்ளத்தோலா மட்டும் இருந்திருக்கணும். வெள்ளத்தோல் போதும், காசு கூட தேவையில்லை. பையன் ஒரு பையனா இருந்தா காசு இருந்தா போதும், பொண்ணா இருந்தா வெள்ளத்தோல் இருந்தா போதும், சரிங்களா? அப்படிதான் இந்த உலகம் பாக்குதான்னு எனக்கு சத்தியமா கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளா டவுட் இருந்துச்சு. இப்ப கிளியர் ஆகுது இந்த சீசன் பார்க்கக்குள்ள. கவலையா இருக்குல்ல சார். சரி, அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள Sachana அவர்கள் வந்து சொன்னதை வந்து நம்ம ஷேர் பண்ணிடுவோம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Soundariyaவை பற்றி திடுக்கிடும் தகவல்கள். அந்த குரல் இருக்குல்ல, எனக்கு சி வரையில அந்த அது இருக்குல்ல, அது கூட வந்து ஒரு போலியான குரல் தானா, அவங்களுடைய ரியல் குரல் வந்து வேற ஏதோ இன்டர்வியூல வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப சோசியல் மீடியால நிறைய விடயம் போது வேற ரிவ்யூவரும் அதை பத்தி சொல்லியிருந்தார். ரெயின் மேட்டர், ட்ரெயின்ல ஒரு சத்தம் கேட்குமில்ல, இவங்க மஞ்சரியை வந்து அவமானப்படுத்தக்குள்ள இவங்க உட்கார்ந்திருந்த விதமும் சரி, இவங்களுடைய குரலுமே சரி, அந்த ட்ரெயின்ல போனா முக்கியமா சென்னை பக்கம் ட்ரெயின்ல போனா ஒரு சத்தம் ஒன்று கேட்கும்ல, அதை ஞாபகப்படுத்துற மாதிரி திடுக்கிடும் தகவல்கள் வெளியில வருது. அது எப்போ உண்மைகளா மாறப்போதோ தெரியல. சரி, அதை பத்தி நம்ம வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களை பற்றி Sachana அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஓன்னு அழுகுறாங்க. அப்ப தர்ஷிகா பார்த்துட்டு விஷால்கிட்ட சொல்றாங்க. விஷால் வந்து என்ன அப்படின்னு கேட்கக்குள்ள, இல்லை நீங்கெல்லாம் என்ன மறந்துட்டீங்க, ஒதுக்குறீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு இல்லை அப்படின்னு. அப்படியே விட்டுருந்தா என்ன என்ன கோவா கேங்க அழைக்கல, நீங்களும் அழைக்கல, கூப்பிடல, அப்ப எனக்கு கவலையா இருக்கு, நீங்க எல்லாம் பேசாதபடியாத்தான் முத்துக்குமரன் மஞ்சரி கூட பேசுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நீங்கெல்லாம் பேசாதபடியாத்தான் முத்துக்குமரன் மஞ்சரி கூட நான் பேசுறேன் அப்படின்னு. அப்போ நம்ம வந்து எப்படி இதை சொல்லலாம், இந்த எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஒன்று வச்சிருப்போம்ல, ஆ அவர் டைம் பாஸுக்கு அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அந்த மனுஷன் முத்து வந்து உண்மையான பாசத்தை தான் கொடுக்குறாரு. முத்துவோட இருந்தபடியாக தான் இவங்களுடைய அந்த ஆட்டமும் சரி இவங்களுடைய குணமும் சரி மாறிச்சு. போன கிழமை போட்டும் வந்து வந்துச்சு. பட் இவங்க இப்படி சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப ஹேட் ஆச்சு, சரிங்களா? அதாவது இவங்கெல்லாம் பேசாதபடியாத்தான் முத்து மஞ்சரி கூட பேசணும். அதில் ரெண்டு மீனிங் இருக்கு. ஒன்று, இவங்க பேசியிருந்தா முத்து மஞ்சரி இவங்க கண்டிருக்க மாட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, முத்து மஞ்சரியோட இவங்க பேசுறதால தான் இவங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க, சரிங்களா? ரெண்டுமே தப்பு தான். நீங்கள் பழகுறன்னா எவன் என்ன நினைப்பான்ன்றது உங்களுக்கு மேட்டர் இல்லை. உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்துன்னா நீங்கள் எதையும் கேர் பண்ணாமல் ஒருத்தரோட பழகுவீங்க. அப்போ உங்களுடைய பழக்குறது விதம் கூட ஒரு ஃபேக்காக இருக்குது அப்படின்றதான் தோணுது. பட் அந்த முப்பது வயசு அந்த பணக்கார திமிர் இருக்குன்ற அந்த Soundariya, அது மேலே நம்ம ஃபோக்கஸ் இருக்கட்டும். அடுத்தது இந்த ஜாக்லின்னு, இந்த ரெண்டுமே வந்து டாப் த்ரீக்குள்ளேயோ டாப் த்ரீக்குள்ளே வரக்கூடாது, சரிங்களா? அது வந்தால் ஒட்டுமொத்த தமிழருக்குமே வந்து அவமானம். நான் நான் ஏன் தமிழர் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இது Tamil Bigg Boss, Telugu Bigg Boss இருக்கு, மலையாள Bigg Boss இருக்கு. அப்போ தமிழ் பிக் பாஸ்ல இங்க சிஇஓ தமிழ் மக்கள் நாங்கள் தான். அப்ப நம்ம வந்து தெரி இது வரைக்கும் இருந்தது இருக்கட்டும். இதற்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சு மாயாவை தவிர்த்து மீதி எல்லாமே அந்த ஸ்டேஜில் தகுதியான நபர்கள்லாம் நின்றுருக்காங்க. ரன்னரா வந்தது சீசன் சிக்ஸ்ல விக்ரமன், சீசன் ஃபைவ்ல பிரியங்கா, சீசன் ஃபோர்ல பாலாஜி முருகதாஸ், சீசன் த்ரீல சாண்டி, சீசன் டூல ஐஸ்வர்யா தத்தா, சீசன் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகன் சார், சரிங்களா? ஸோ அப்போ இதில் எப்படியோ மக்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் சரியான நபர்களை தான் விட்டுருக்காங்க. இந்த வாட்டியும் வந்து இந்த ஜாக்லினு, Soundariya, அருண் இந்த மூணையும் தவிர்த்து தகுதியான நபர்கள் இருக்காங்க. ரன்னரா சொல்றேன், வின்னர் முத்து. அப்போ முத்துக்கு பக்கத்தில் அந்த ஸ்டேஜில் நிற்கிறது தகுதியான நபர்களை வரவேற்போம். இப்போ நம்ம Sachana எப்போ வேணும்னாலும் வெளியில் அனுப்பலாம், சரிங்களா? Sachana ஒரு போட்டியே இல்லை. இன்னொன்று அந்த பொண்ணோட வயசு அப்படி. ஸோ ஒரு முப்பது வயசுல இருக்கிற ஒரு பணக்காரியை அவ்வளோ திமிர காமிக்கக்குள்ள, ஒரு மேச்சூரிட்டி இல்லாமல் இருக்கக்குள்ள நம்ம இந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது தப்பு. அதுதான் என்னோட மைண்ட் செட், சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த Soundariyaவும் ஜாக்லினும் எப்பயோ வெளியில போயிருக்க வேண்டியது. அதுகளுக்கு ஒஃபிஷியலி ஓட்டே இல்லை மக்களே. இவனுங்க தமிழ் லிஸ்ட்டை வச்சு ஒட்டுமொத்த ரிவ்யூரும் இந்த விலை போய் வந்து எலும்பு துண்டு காசைப்பட்டு போய் சொல்றாங்க. ஜாக்லினுக்கும் Soundariyaக்கும் ஓட்டே இல்லை ஒஃபிஷியலி, சரிங்களா? அஞ்சாவது ஆறாவது இடம் தான். மக்கள் மத்தியில் அவங்களுக்கு சுத்தமாக சப்போர்ட் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் மக்களின் குரலை கொடுப்போம்.
இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து இந்த ஃபேக் வாய்ஸ்ன்றது. சில தகவல்கள் சில பேர் சொல்கிறாங்க, இந்த Soundariyaவோட உண்மையான வாய்ஸ் இது இல்லை, சென்டிமெண்ட் சிம்பதி கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த அம்மா இப்படி பண்ணுது அப்படின்னு. இந்த வர்ஷினி சொல்லுவாங்கல்ல, அந்த கடந்து வந்த பாதைகள்ல இந்த அம்மா ஒரு குரல், அதுதான் உண்மையான குரல், இது வந்து மாற்றி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு. இது ஒரு அப்டேட். இன்னொரு அப்டேட் வந்து என்ன அப்படின்னா, அது நான் சொல்ல விரும்பலை, போக போக அது வைரல் ஆகும், தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு மாதிரி ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல. சில பேர் வந்து வேற ஒரு நல்ல நேர்மையாக ரிவ்யூ பண்ணுற இன்னொருத்தங்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பட்டும் படாமல் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க நம்புற நம்புகிறேன். ஏன்னா நம்ம நினைச்சோம் நம்ம நினைச்சோம் இந்த சீசனில் மிஸ் ஆகுது அப்படின்னு. சரி மகளே, சரி அடுத்த அப்டேட் வந்து என்ன பித்தலாட்டம் பண்ணுறீங்கடா? ஆ சரி, நம்ம வந்து அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.